தமிழ் சினிமாவில் வில்லனாக நடிப்பதற்கென்று முன்பெல்லாம் ஒரு தனி அகராதியே இருந்தது. பாடி பில்டர் உடம்பு இருக்க வேண்டும், கத்தி சண்டை வாள் சண்டை எல்லாம் தெரிந்திருக்க வேண்டும் என ஏகப்பட்ட கண்டிஷன் இருந்தது. நம்பியார் கைகளை கசக்கிக் கொண்டு டக்கன வாள் வீசி சிவாஜி மற்றும் எம்ஜிஆரை கலங்கடித்துக் கொண்டிருந்த காலம் அது. அப்போது ஒரு சில படங்களின் டைட்டில் கார்டுகளில் asokan பிஏ என்று பெயர் வரும். பிஏ படித்த பட்டதாரி தான் அந்த படத்தில் வில்லனாக இருப்பார். asokan இறங்கி சண்டை போட்ட படங்கள் என்று பார்த்தால் ரொம்பவும் கம்மிதான். ஒரு வசனத்தை தமிழில் சொல்லிவிட்டு அப்படியே இங்கிலீஷில் சொன்னால் அது மேஜர் சுந்தரராஜன். ஒரே ஒரு வசனத்தை முதலில் வேகமாக சொல்லிவிட்டு அப்படியே பொறுமையாக அழுத்தம் கொடுத்து சொன்னால் அது asokan. asokan கோபப்பட்டால் கண்களை மூடிக்கொண்டு முகத்தில் அத்தனை பாவனைகளையும் வர வைத்து விடுவார். கப்பலோட்டிய தமிழன் படத்தில் ஆஸ்துரை என்னும் கேரக்டரில் நடித்ததன் மூலம் தமிழ் சினிமா ரசிகர்களிடையே மிகப்பெரிய அளவில் வெற்றியை பெற்றார். வல்லவனுக்கு வல்லவன், கர்ணன், அடிமை பெண், அன்பேவா என இவர் வில்லனாக நடித்து வெற்றி பெற்ற படங்களை அடுக்கிக் கொண்டே போகலாம். தமிழ் சினிமாவில் பெரிய அளவில் வெற்றி பெற்ற இவர் தன்னுடைய ஐம்பத்தி ரெண்டு வயதில் மாரடைப்பால் இறந்துவிட்டார். இவர் இறந்து மூன்று வருடங்களேயே இவருடைய மனைவியும் இறந்துவிட்டார். இந்த தம்பதிகளுக்கு வின்சென்ட், அமல்ராஜ் என்ற இரண்டு மகன்கள் இருக்கிறார்கள். இதில் அமல்ராஜ் இறந்துவிட்டார். அசோகனின் இரண்டாவது மகன் வின்சென்ட் தான் தென்னிந்திய சினிமாவில் முக்கியமான நடிகராக இருக்கிறார். vincent asokan என்னும் பெயரில் தென்னிந்திய சினிமாவில் வில்லனாக மிரட்டிக் கொண்டிருப்பவர் தான் மறைந்த நடிகர் அசோகனின் மகன். இவரை இன்னும் நன்றாக அடையாளப்படுத்த வேண்டும் என்றால் போக்கிரி படத்தில் குரு என்ற கேரக்டரில் நடித்தவர் தான் vincent asokan. அது மட்டும் இல்லாமல் அஜித்குமார் நடித்த ஆழ்வார் படத்திலும் முக்கியமான கேரக்டரில் நடித்திருப்பார். தொட்டி ஜெயா, வேலாயுதம், ஏ சாணக்கியா போன்ற படங்களிலும் வில்லத்தனத்தில் மிரட்டியிருக்கிறார். தமிழ் சினிமா மட்டுமல்லாமல் தெலுங்கு மற்றும் கன்னட படங்களிலும் இவர் நடித்திருக்கிறார். ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் பார்க்க மறக்காம cine timez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.